இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்க அன்போட அளவை என்னால அளந்து பார்க்க முடியல அப்படி நீங்க பாடுவீங்க. எழுதி தரேன். அவர் உங்க மேல அச்சு வச்சிருக்கிற அன்பை உங்களால அளந்து பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட அற்புதங்கள் அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். கரங்களை தட்டி ஆமேன் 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 ஆமேன். ஆமா, தைரியமா இருங்க, நடக்கும். ஆமா, நீங்க ஒருவேளை என்ன சோசியக்காரரா இவரு, இவர் சொன்னா நடந்துருமா? எப்ப பார்த்தாலும் சரி ஆசீர்வாதம் செழிப்பாக தான் பேசுவாங்க, பணத்தை பத்தி தான் பேசுவாங்க, நகையை பத்தி தான் பேசுவாங்க, சொத்துக்களை பத்தி தான் பேசுவாங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பத்தியே பேச மாட்டாங்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க. யாராவது ஆமா பேசுவாங்க, கண்டுக்கிடாங்க. ஆ, அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? நீங்க படுற கஷ்டமும் கடனும் பண கஷ்டமும் வியாதியும் வறுமையும் அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு சொல்லி அவங்க சும்மா நல்லா இருப்பாங்க, நல்லா சொகுசா நல்லா கவர்மெண்ட் வேலை பார்த்து இல்லை பென்ஷன் வாங்கிட்டு சும்மா ஆ, நல்ல ஏதாவது சம்பாத்தியம் வந்துட்டு இருக்கும். அவங்க சொல்லுவாங்க செழிப்பு ஆசீர்வாதம்லாம் தேவையில்லை, இப்படி தான் பேசி மக்களை கெடுத்துட்டு இருக்காங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படிம்பாங்க. ஆமாம், ஏசப்பாவுக்கு உங்கள் வாழ்க்கையை சூப்பராக ஆக்கணும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. நீங்கள் பணத்துக்கும் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் வியாதியிலையும் கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் குடும்ப பிரச்சனையிலையும் கஷ்டப்படக்கூடாது. நீங்கள் குடும்பமாக கர்த்தருக்காக வாழணும். உங்கள் குடும்பம் கர்த்தருக்கு சுவிசேஷமாக வாழணும். அதுதான். அப்படி நீங்கள் கர்த்தருக்காக குடும்பமாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் வரும். அது ஒன்று தான் உங்களுக்கு சொந்தம். அது ஒன்று, அது அதுவும் கெத்தா கம்பீரமாக சகிப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் கர்த்தருக்காக கஷ்டப்படுறீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக கஷ்டப்படணும். பேதுருலாம் த என்ன ரெண்டாம் தலைகளை சிலுவையில் அடிங்கன்னு சொன்னாப்புலங்க. பேதுரு என்ன சிலுவையில் அடிங்க, நான் வரேன், என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னாங்க. என்னதுக்கு சொன்னாங்க? அவருக்காக வைராக்கியமாக சொன்னாங்க. அப்படி அதுதான் கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடு. சரிங்களா? இன்னைக்கு கடனோட உங்களால் நிம்மதியாக வாழ முடியுதா? வாழ முடியாது. இன்னைக்கு வியாதியோட வாழ முடியுமா? முடியாது. வீட்டில் சண்டை சச்சரவோட வாழ முடியுமா? முடியாது. அதனால் அதுக்கு அக்செப்ட் பண்ணாதீங்க. ஓகே, அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை சூப்பராக நடத்துவார். தைரியமாக இருங்க. நீங்கள் பண பிரச்சனையெல்லாம் ஜெயிக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. பண கஷ்டமாக இருக்கட்டும், நம்ம மக்கள் பண பிரச்சனையில் இருப்பீங்கன்னா இயேசு கிறிஸ்து நாமத்தில் கண்டிப்பாக கர்த்தர் அற்புதம் செய்வார். நன்மையினால் திருப்தி ஆக்குவார். கரங்களை தட்டி ஆமே. பண விஷயத்தில் பெரிய நன்மை செய்வார். பெருசாக செய்யணும். ஆமாம், அப்போ தான் நன்மை திருப்தி அடைய முடியும். புரியுதுங்களா? கண்டிப்பாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆ காடை இறைச்சியை ஓ அவங்க எத்தனை அவங்க இறைச்சி ஒரு நாள் தானங்க கேட்டாங்க. அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க? ஐயா இறைச்சி சாப்பிடணும் போல இருக்கு, நாக்கு நம்ம நம்மமான்னு இருக்கு அப்படின்னாங்க. அப்பா என்ன செஞ்சாரு? ஒரு நாள் தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொன்னாரா? இல்லை இல்லை இல்லை, முப்பது நாள் அளவு மூக்கு வழியா வர்ற அளவுக்கு திகட்டி போற அளவுக்கு நான் தருவேன்டா அப்படின்னாரு. கரங்களை தட்டி ஆமே. என்ன அவர் தந்தா நல்லா இருந்திருக்கும், இவங்களே போராடி பெற்றுக்கொண்டாங்க. சரிங்களா? அதனால உங்களை திருப்தியாக்குகிற தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க இன்னைக்கு எந்த தேவையில இருந்தாலும் கண்டிப்பா பெரிய அற்புதம் நடந்தே தீரும். கரங்களை தட்டி தைரியமா நம்புங்க. பண விஷயத்துல கடன்ல லோன் போடுவீங்கன்னா கர்த்தர் கிருபையில சொல்றேன், பெருசா அற்புதம் செய்வாருன்றேன். வர வேண்டிய பணங்கள் வரும், எப்படினாலும் வரும் வரும். நம்பிட்டே இருக்கும். குருட்டாம்போக்கு நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இதுக்கு பேர் விசுவாசம். சொல்லுங்க, குருட்டாம்போக்கு நம்பிக்கைன்னு உலகம் சொல்லும், அதுக்கு பேர் தான் விசுவாசம். ஆமா, அது எப்படி விசுவாசம்னா என்னங்க? எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரத்துல என்ன சொல்லுது? விசுவாசம் என்பது காணப்படாது. அப்படி அதைத்தான் இவங்க குருட்டாம்போக்குன்றாங்க. புரியுதுங்களா? காணவே இல்லை, குருட்டாம்போக்கா நம்பிட்டு இருக்காங்கன்றாங்க இல்லையா? இதான் அது. பைபிள் இப்படிதான் சொல்லுது, குருட்டாம்போக்கு தான். தைரியமா சொல்லுங்க. என்ன குருட்டாம்போக்கில் நம்பிட்டு இருக்க? வானத்துல இருந்து பொத்துக்கிட்டா விழும்னா பொத்துக்கிட்டு விழும். கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு? வானத்தின் பலகணிகளை நான் திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரா இல்லையா? நடக்கும். ஆமென். யாக்கோபுக்காக வானம் திறந்திருந்தது இல்லையா? உங்களுக்காக திறந்தே தான் இருக்கு. இதோ நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அதான் நம்ம சொல்லுவோம் பாருங்க, மனுஷன் ஆ தெற்க இருந்து வர்ற ஆசீர்வாதத்தை தடுக்கலாம், வடக்க மேற்க கிழக்க நாலு வழியும் மனுஷன் அடைக்கலாம். ஆனா அஞ்சாவது ஒரு வழி இருக்கு, வானம் இருக்கு. கர்த்தர் மேல இருந்து திறந்து ஆசீர்வதிச்சிருவாரு. புரியுதுங்களா? ஆமா, மனுஷன் உங்களை சுத்திலும் இப்படிதான் ரவுண்டு கட்ட முடியும். சரிங்களா? ஆனா கர்த்தர் மேல ஒரு வழி இருக்கு, அதை யாராலையும் அடைக்க முடியாது. கரங்களை தட்டி ஆமே இருக்கிறீங்களா? மேல உங்களுக்கான ஒரு வழி இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாது. அதான் சினிமாக்காரங்க கூட அழகா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, கடவுள் கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ட்டு. புரியுதுங்களா? நான் சொல்றேன், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆமேன் ஆமேன்.